இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் அமுல். இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள இரு நாடுகளும் ஒப்புதல். இந்தியாவும் பாகிஸ்தானும் அனைத்து வகையான இராணுவ நடவடிக்கைகளையும் இன்று 10ஆம் தேதி 5 மணி முதல் நிறுத்திக் கொள்ள ஒப்புக்கொண்டுள்ளன. இந்திய நேரப்படி மாலை 5 மணி முதல் நிலம், வான், கடல் என அனைத்து வகையான துப்பாக்கிச் சூடு மற்றும் இராணுவ நடவடிக்கைகளையும் இரு தரப்பினரும் நிறுத்துவதாக அவர்களுக்கிடையே ஒப்புக்கொள்ளப்பட்டது. இதை செயல்படுத்த இரு தரப்பினருக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனிடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், துப்பாக்கிச் சூட்டினை நிறுத்துதல் மற்றும் இராணுவ நடவடிக்கை குறித்து இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்று ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை எட்டியுள்ளன. பயங்கரவாதத்துக்கு எதிராக அதன் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் இந்தியா உறுதியான மற்றும் சமரசமற்ற நிலைப்பாட்டை தொடர்ந்தும் பராமரித்து வருகிறது. அது தொடர்ந்து அவ்வாறு செய்யும் என்று தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்கா சமரச பேச்சு. இந்தியா பாகிஸ்தான் இடையே அமெரிக்கா நடத்திய சமரச பேச்சுவார்த்தையை அடுத்து கடந்த 7ஆம் தேதி முதல் நடந்து வந்த மோதல் 4 நாட்களில் முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் இதனை அவர் அறிவித்தார். இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், அமெரிக்காவின் தலையீட்டால் இரவு முழுவதும் நடந்த நீண்ட பேச்சுவார்த்தையின் பலனாக இந்தியா பாகிஸ்தான் மோதலை முழுமையாக உடனடியாக நிறுத்திக் கொள்ள ஒப்புதல் அளித்துள்ளன. இரு நாடுகளும் புத்திசாலித்தனமான முடிவை எட்டியதற்கு வாழ்த்துக்கள். இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்தியமைக்கு நன்றி என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியும் பாகிஸ்தான் உதவி பிரதமர் இசார் டாரும் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதேவேளை இந்தியாவும் பாகிஸ்தானும் இராணுவ நிலைகள் மீது தாக்குதல்கள் மற்றும் பதில் தாக்குதல்களை நடத்திய பின்னர் முழுமையான மற்றும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு இணங்கியுள்ளமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வரவேற்றுள்ளார். காஷ்மீரில் பஹல்காம் சுற்றுலா தலத்தில் 26 பேரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இதனை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தாக்கி அழித்தது. இந்த நிலையில் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை அழித்தது. இதனை அடுத்து இந்தியாவில் பல இடங்களில் பாகிஸ்தான் பதில் தாக்குதல் மேற்கொண்டது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதட்டத்தை தணிக்க அமெரிக்கா தொடர்ந்தும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதட்டத்தை தணிக்க அமெரிக்கா தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வந்தது. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதனை அடுத்து இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக பாகிஸ்தான் துணை பிரதமர் இசாக் தார் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில், பாகிஸ்தானும் இந்தியாவும் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. பாகிஸ்தான் எப்போதும் தனது இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டில் சமரசம் செய்யாமல் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்காக பாடுபட்டு வருகிறது என்று பதிலளித்துள்ளார்.
இதனைத் தொடர்ந்து இந்தியா போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது என இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் பதற்றம் முடிவுக்கு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.